கன்சீவா இல்லைன்னு சொல்லி மலடின்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு வயசு ஆயிட்டே இருக்கு. என் வயசு.
இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய கேவலமான விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா ஒருத்தர்னால ஒரு விஷயத்த பண்ண முடியலைன்னா அதை சுற்றி இருக்கவங்க நாலு பேர் வந்து நாலு விதமாக பேசி அவங்கள வந்து இன்னும் மனசை வந்து கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாங்க. அவங்க வந்து பாசிட்டிவாக நினச்சிருந்தாலும் ஒரு விஷயத்த இதில் நடந்துடும், இது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தாலும் அதை வந்து இவங்க நாலு பேர் வந்து நாலு விதமாக பேசி சுற்றி இருக்கவங்க பேசி பேசியே வந்து அவங்கள வந்துட்டு இன்னும் வந்து மனசை வந்து வலிமைப்படுத்தாமல் அந்தளவுக்கு வந்து குறைக்கிறாங்க. மனசை வந்துட்டு அந்தளவுக்கு ஹர்ட் பண்ணி அந்த விஷயத்த நம்மளால் பண்ண முடியுமோ பண்ண முடியாதோ, இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற பயத்தில் நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வந்து இழந்துடுறாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான் இருக்காங்க. பேசிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலைன்னா உனக்கு என்ன, நாலு பேர்த்து கதையை நீ பேசுகிறதுனால உனக்கு உன் குடும்பத்தில் ஒரு கதையை நீ பார்த்து ஒழுங்காக இருந்துக்கலாம், நீ வந்து நாலு பேர்த்து கதையை பேசி என்ன பண்ண போகிற அப்படின்னு தெரியல. நிறைய பேர் இன்றைக்கி இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்க கதையை நாலு பேர் பேசி அது மற்றவனுக்கு வந்து அந்த சம்மந்தப்பட்டவனுக்கு வந்து நிறைய வலிகளை ஏற்படுத்திட்டு போயிடுது. ஆனால் இவங்க என்ன பேசி சந்தோஷமாக சிரிச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க அதனால் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். அந்த நிலைமைக்கு இவங்கெல்லாம் வரும்போது தான் ஏன் தெரியும், இவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஒவ்வொரு வலிகளுக்கும் ஒவ்வொரு நிவாரணமும் இருக்குது. அதுக்கு வந்து இவங்க வந்துட்டு அந்தந்த நிலைமைக்கு வந்து கடவுள் இன்றைக்கி இவன் ஒரு விஷயத்த பண்ணுறான்னா அந்த நிலைமையை வந்து கடவுள் அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த வலியை வந்து அவன் உணர முடியும். இவங்களுக்கு நம்மளுக்கு எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால மற்றவனுக்கு ஒரு விஷயம் இல்லைன்னா அதை பற்றி கேவலமாக பேசுகிறது வந்து மனுஷன்கிட்ட இருக்கக்கூடிய கேவலமான ஒரு புத்தி.